ஹாய், நான் Kavitha Ramg. M H C எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதுலேருந்து அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான சிலபஸ்லேருந்து சம் டாபிக்ஸ் வந்து டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொது தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி வந்து மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவம் வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். பொது அறிவுலேருந்து இந்த டாப்பிக்லேருந்து சில பேசிக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பருவம் இரண்டிலிருந்து முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். சுமந்து அப்படிங்கிறதுக்கான பொருள் தாங்கி. வேண்டுமென்று பிரித்தெழுதுக, வேண்டும் ப்ளஸ் என்று. நினைத்தது எதிர்ச்சொல் மறந்தது. ஒத்துக்கொள்கிறோம் பொருள் ஏற்றுக்கொள்கிறோம். வேட்டை ப்ளஸ் ஆட சேர்த்தெழுதுக, வேட்டையாட. மரங்களிடையே பிரித்து எழுதுக, மரங்கள் ப்ளஸ் இடையே. அங்கும் இங்கும் பிரித்து எழுதுக, அங்கும் ப்ளஸ் இங்கும். துன்பம் பொருள் இன்பம். உதவித்தொகை பிரித்து எழுதுக, உதவி ப்ளஸ் தொகை. இந்த மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஒன் கொஸ்டின்ஸ் வருது. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நான் வந்து ரீட் பண்ணிடுறேன். டென்னாவது கொஸ்டின் பார்த்தோம்னா, யாருக்கு ப்ளஸ் எல்லாம் சேர்த்து எழுதுக, யாருக்கெல்லாம். வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது கல்வி. குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் ஜூன் பன்னிரெண்டு. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஞாலம் பொருள் உலகம் வையம் புவி. என்பு அப்படிங்கிறதுக்கான பொருள் எலும்பு. முக்கியமானது நோட் நோட் பண்ணிக்கோங்க. என்பு அப்படின்னா எலும்பு. நல்ல ப்ளஸ் செயல் சேர்த்தெழுதுக, நல்ல செயல். இன்சொல் பிரித்தெழுதுக, இனிமை ப்ளஸ் சொல். விறகெல்லாம் பிரித்தெழுதுக, விறகு ப்ளஸ் எல்லாம். படம் ப்ளஸ் கதை சேர்த்தெழுதுக, படக்கதை. உலக கதை சொல்லல் நாள் அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் இருபது. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து கேட்பாங்க. இது வந்து ஜிகேலேயும் வரும், தமிழ்லேயும் வந்து நமக்கு வந்து அந்த புக்கில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இருபதாவது கொஸ்டின், ஒகேனக்கல் அருவியில் நீர் விழுவது டேஸ் உருகி ஊற்றுவது போல் இருந்தது. வெள்ளியை வந்து உருகி ஊழ்வது ஊற்றுவது போல வந்து காட்சி அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த லெசனில். அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின், ஒகேனக்கல் அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து புகைப்பாறை அப்படிங்கிற பொருள்படும். வெண்புகை பிரித்து எழுதுக, வெண்மை ப்ளஸ் புகை. பாதை ப்ளஸ் அமைத்து சேர்த்தெழுதுக, பாதை அமைத்து. தோற்றம் எதிர்ச்சொல் மறைவு. மலைகளின் அரசி ஊட்டி, அதாவது உதகமண்டலம் சொல்லுவாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. மெல்லின எழுத்துக்கள் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இடையின எழுத்துக்கள் இ, இர், இல், இவ், இல், இல். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கான பொருள் இன்பம். முப்பதாவது கொஸ்டின், ஒன்றுமில்லை பிரித்து எழுதுக, ஒன்றும் ப்ளஸ் இல்லை. முப்பத்தி ஓராவது கொஸ்டின், அப்படி ப்ளஸ் ஆனால் சேர்த்து எழுதுக, அப்படியானால். அடுத்து முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின், விருப்பு அப்படிங்கிறதுக்கான எதிர்சொல் பார்த்தோம்னா வெறுப்பு.
நிறுத்தக்குறிகள், அதாவது எந்தெந்த குறி எதை பாயிண்ட் அவுட் பண்ணுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து வினா குறி, கொஸ்டின் மார்க் சொல்லுவோம். கமா கார்புள்ளி, செமிகோலன் அரைக்கோலன் சொல்லுவாங்க. டபுள் டாட் வச்சோம்னா முக்கார் புள்ளி, ஒரு புள்ளி மட்டும் வச்சோம்னா முற்றுப்புள்ளி, ஒரு கோடு போட்டு இப்படி வச்சோம்னா வியப்புக்குறி, அதாவது ஆச்சரியக்குறி சொல்லுவோம் இல்லையா, அதை கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இறை அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து உணவு. மகிழ்ச்சியுடன் பிரித்து எழுதுக, மகிழ்ச்சி ப்ளஸ் உடன். சொல்லி ப்ளஸ் கொண்டு சேர்த்து எழுதுக, சொல்லிக்கொண்டு. முதுமை எதிர்சொல் இளமை. சூழ்ச்சி என்ற சொல்லுக்கு கதையில் தொடர்புடைய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா நரி, ஒரு ஸ்டோரி வரும், அதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சூழ்ச்சி என்ற சொல்லுக்கு கதையினால் தொடர்புடைய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா கதையில் தொடர்புடைய விலங்கு வந்து நரி. அடுத்து வந்து அகர முதலி பார்க்க போகிறோம். அந்தந்த ஸ்கூல் புக்கில் வந்து அந்தந்த டேர்ம் முடியும் போது வந்து அகர முதலி வந்து கொடுத்துருப்பாங்க. அகர முதலி அப்படின்னா சொல்லும் பொருளும் அப்படிங்கிற பொருள்படும். முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். அடாத செயல், தகாத செயல், அதிகம், மிகுதி, அமர்ந்த, உட்கார்ந்த, ஆணவம், செருக்கு, ஆபரணங்கள், அணிகலன்கள், ஆலோசனை, கருத்து, ஆனந்தம், மகிழ்ச்சி, லாபம், வருமானம், என்பு, எலும்பு, எழில், அழகு, ஏய்த்தல், ஏமாற்றுதல், களிப்பு, மகிழ்ச்சி, சத்தம், ஒலி, சந்தேகம், ஐயம், சுகம், நலம், சுதந்திரம், விடுதலை, செல்வந்தன், பணக்காரன், செல்வாக்கு, சொல்லுக்கு மதிப்பு, ஞாலம், உலகம், தண்டோரா, முரசறைந்து செய்தி தெரிவித்தல். அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின். தந்திரம், சூழ்ச்சி, தபால், அஞ்சல், நிபந்தனை, கட்டளை, நீராடலாம், குளிக்கலாம், நெறிப்படுத்துதல், வழிகாட்டுதல், பரவசம், மகிழ்ச்சி, பிரமாதம், பெருஞ்சிறப்பு, புத்திசாலி, அறிவாளி, வருதல், தடவுதல், அதாவது வருகுதல் அப்படின்னா தடவுதல் அப்படிங்கிற பொருள்படும். விதவிதமான, வகை வகையான, வியாபாரி, வணிகர், விவசாயி, உழவர், விவாதம், தருக்கம். இப்போ வந்து தமிழ் பகுதி ஆன்னு பார்த்தோம்னா தமிழ் கொடுத்துருக்குறாங்க. எட்டாம் வகுப்பு வரை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா. இப்போ வந்து மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டு ஃபுல்லாகவே பார்த்துட்டோம், முக்கியமான ஒன் வேர்டு. அடுத்து பகுதி ஆவணான்னு பார்த்தோம்னா பொது அறிவு இருக்கு இல்லையா, பொது அறிவுலேருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து பொது அறிவு பார்க்க போகிறோம். இதுலேருந்து ஒரு டென் இம்பார்ட்டண்டான இது பார்க்க போகிறோம். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர். தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர். உவேசா நூலகம் சென்னையில் இருக்குது. கீழ்திசை நூலகம் சென்னையில் இருக்குது. கன்னிமாரா நூலகம் சென்னையில் தான் இருக்குது. வள்ளுவர் கோட்டம் சென்னையில் இருக்குது. திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் இருக்குது. உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் இருக்குது. சிற்ப கலைக்கூடம் பூம்புகாரில் இருக்குது. நோட்டா அப்படிங்கிற, அதாவது என்ஓடி நோட்டா, வாக்களிக்கும் போது நோட்டா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் வந்து நோட்டா அப்படிங்கிற முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போ வந்து ஒரு டென் ஜிகே பாஸ் பார்த்துட்டோம். மீதி வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Thank you. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.